மர்ஹபா ஷஹ்ரே ரமலான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் இரு பாதங்கள் வெடிப்பு ஏற்படும் அளவு இரவில் அதிகமாக தொழுபவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், தங்களின் முன்பின் பாவங்கள் மன்னித்திருக்க தாங்கள் ஏன் அவ்வாறு இருக்கிறீர்கள் என கேட்டார்கள். அதற்கு நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது ரப்புக்கு அதிகம் நன்றி செலுத்தும் அடியானாக நான் இருக்க வேண்டாமா என கூறினார்கள். ரமலான் இறுதி 10 நாட்கள் வந்துவிட்டால் நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லற தொடர்பை நிறுத்தி வழிபாட்டுக்கு ஆயத்தமாகி விடுவார்கள். இரவில் விழித்திருப்பார்கள். இறை வழிபாட்டிற்காக தம் குடும்பத்தாரை எழுப்பாட்டி விடுவார்கள். ஆகவே புனித ரமலான் மாதத்தில் அதிகம் அல் குர்ஆன்களை ஓதுவோம், ஸலவாத் சலாம் செல்லுவோம், பாவ மன்னிப்பு தேடுவோம். நமது பெற்றோர்களுக்கு மற்றும் உற்றார் உறவினர்களுக்கு, ஏனைய மதத்தவர்களுக்கு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கும் அல்லாஹ்விடம் இருகரம் ஏந்தி இஃப்தார் சஹர் நேரத்தில் பிரார்த்திப்போம்.